ஏ ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா, உங்களை எத்தனை பேருக்கு இந்த லியோ படத்தில் வந்த காஃபி ஷாப் ஃபைட் பிடிச்சிருந்தது? ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான், ஆனால் அந்த படத்துலேயே பெஸ்ட்டான ஒரு பார்ட் அதை சொல்லலாம் இல்லையா? அதே வந்து இங்கே ஒரு முழு படமாக எடுத்து வச்சிருக்கானுங்க. எஸ், ஹைவேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அங்கே ஒரு பேங்க்ல மிகப்பெரிய கொள்ளையடிச்சிட்டு வந்து ரெண்டு கொள்ளைக்காரங்க உள்ள பூந்து அந்த ஒட்டுமொத்த ஹோட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க ஹைஜாக் பண்ணுறானுங்க. எதுக்கு பேங்கை கொள்ளையடிச்சிட்டு வந்து இங்கே ஹைஜாக் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுதான் இந்த ஒட்டுமொத்த படமே. இப்படி கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஹோட்டலுக்குள்ள வந்து பூந்துக்கிட்டு இவனுங்க தப்பிக்கிற வரைக்கும் என்னென்னலாம் பண்றானுங்க அப்படின்ற ஒரு கதையை செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா சீட்டேஜில் நம்மளை உட்கார வச்சு ஒரே லொகேஷனை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு த்ரில்லிங்கான ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை யோசிக்க வச்ச ஒரு படம் தான் the last stop in Yuma County. And welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ ஆச்சன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த ஒட்டுமொத்த படமே 1917 காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை மாதிரி தான் ஆரம்பிக்குது. ஓப்பன் பண்ணா ஒரு வறண்டு போன ஹைவேஸை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க். அந்த பெட்ரோல் பங்க்குக்கு இந்த படத்துடைய ஹீரோ பெட்ரோல் போறதுக்காக வந்து நிற்கிறாரு. அப்படி நிற்கும் போதே ஒரு சிட்டுக்குருவி உட்காந்துட்டு இருக்கிறத நமக்கு காட்டுறாங்க. நம்ம ஹீரோ கார் வந்தோன்னா அந்த குருவி அங்கிருந்து பறந்து போக, இப்போ அந்த பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணக்கூடிய வால்டர் அப்படின்ற ஒரு நபர் வந்துட்டு இந்த மாதிரி பெட்ரோல் ஸ்டாக் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கிட்ட ஹீரோ செம்ம கடுப்பா, என்னங்க சொல்றீங்க பெட்ரோல் இல்லையா, ஏன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, வழக்கமா பெட்ரோல் எடுத்துட்டு வந்து ரீஃபில் பண்ணிட்டு போகக்கூடிய ட்ரக் வந்து இன்னைக்கு டைமிங்க்கு வரலையா, ஆன் the வேல வந்துட்டு இருக்கான், ஸோ கண்டிப்பா கொஞ்சம் லேட் ஆகுன்ற மாதிரி சொல்ல, அதுக்கிட்ட நம்ம ஹீரோ அடுத்த பெட்ரோல் பங்க் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது 100 மைலுக்கு அப்புறமா தான் அடுத்த பெட்ரோல் பங்கே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ நம்ம ஹீரோக்கு தெரிய வர, இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்றவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் பங்க்குக்கு பின்னாடியே வந்து ஒரு டைனர் இருக்கு, அதாவது ஒரு சின்ன ஹோட்டல் மோட்டல் மாதிரி, அங்க வேணா கொஞ்ச நேரம் இருங்க சார், கொஞ்ச நேரத்துல அந்த ட்ரக் வந்துடும், அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டுட்டு நீங்க போகலாம் அப்படின்னு நம்ம சொல்ல, நம்ம ஹீரோவும் வேற வழியே இல்லாம அந்த டைனர்ல வந்து காரை பார்க் பண்றாரு. பார்க் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாரு, அந்த டைனர் இன்னும் ஓப்பன் ஆகல, அது க்ளோஸ்ல இருக்கு. சரி ஓப்பன் ஆகுற வரைக்கும் நம்ம ரேடியோ கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்எம் ஆன் பண்ணும்போது தான் அப்போ ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ். பக்கத்துல இருந்த பேங்க்ல ரெண்டு கொள்ளைக்காரங்க கிட்டத்தட்ட $7 லட்சம் கொள்ளடிச்சுக்கிட்டு தப்பிச்சு போயிட்டதாகவும், அவங்களுடைய கார் பச்சை கலர், அதுக்கப்புறம் அவங்களுடைய காருடைய பேக்ல வந்து டென்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் இப்போ நம்ம ஹீரோ கேட்டுட்டே இருக்கும்போது அப்ப பக்கத்துல ஒரு போலீஸ் கார் வந்து நிக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறாரு. அது போலீஸ்காரனா ஷெரீஃப்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு போலீஸ் மாதிரி. இந்த நியூஸை கேட்டுட்டே இருக்கும்போது அந்த ஷெரீஃபுடைய கார் வந்து நிக்குது. ஸோ அதை பத்தி தான் விசாரிக்க வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கும் போது அதுல இருந்து இந்த படத்துடைய ஹீரோ இறங்குறாங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, இந்த ஹைவே டைனரை நடத்துறவங்க. இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் ஷெரீஃப் போல இருக்கு, டிராப் பண்ணதுக்காக வந்திருக்காரு. ஸோ இவங்களை டிராப் பண்ணிட்டு இப்போ ஒரு கிளம்பிட நம்ம ஹீரோவும் சரி ஓகே போய் ஒரு காஃபியை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்குள்ள போகும்போது அப்படியே கட் பண்ணி இந்த பக்கமா ஹைவேஸ்ல ஒரு பச்சை கலர் கார் வரத காட்டுறாங்க. கூடவே ஹைவேஸ் ஓரமா ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரக் வந்து கவுந்து கிடக்கிறதையும் இப்போ நமக்கு காட்ட இந்த இடத்துல இந்த படத்துடைய டைட்டில் போட்டு இந்த படமானது ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கட் பண்ணா நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட பயங்கர கேள்வியா கேட்டுட்டு இருக்காரு. எப்பங்க அந்த ஃபியூல் ட்ரக் வரும், வழக்கமா இதே நேரத்துல தான் லேட்டா வருமா, இன்னும் பயங்கரமா லேட் ஆகுமா அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது வந்துடும் சார், வழக்கமா இந்த மாதிரிலாம் நடக்காது, ஏதோ ஒன்று ஆயிருக்கு, பட் சீக்கிரமா வந்துடும் சார், அவ்வளோ அவசரமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க நம்ம ஹீரோ பார்த்து கேட்கும்போது தான் நம்ம ஹீரோவுக்கு சாரான்னு ஒரு பொண்ணு இருக்கிறதும் அவருடைய பர்த்டே இன்னைக்கு, அதனால ஒரு நாள் ஃபுல்லா அவ கூட இருக்கணுன்றதுக்காக போயிட்டு இருக்காராம். இவர்கிட்ட சரியா பணம் இல்லாதனால அவங்க மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
இவருடைய மனைவி கூட தான் இவருடைய பொண்ணு வளர்ந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ஸோ அதனால தான் நான் போயிட்டு இருக்கேன், அதனால தான் ஒரு டென்ஷனா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் போது தான் அதை கேட்ட ஹீரோயின் வந்து ஓ அப்படியா, ரொம்ப ஸ்வீட்டுங்க நீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சாராக்கு ஏன் சார்பா இந்த கேக்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக்கை கொடுக்குறாங்க. கூடவே வந்து நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா கையில ஒரு சின்ன கேஸ் மாதிரி வச்சிருக்காரு. அது என்னன்னு கேட்கும் போது தான் நம்ம ஹீரோ வந்து ஒரு கத்தி செய்றவர், கத்தியெல்லாம் விற்பனை பண்ணுவாரு புதுசு புதுசா, உங்களுக்கு வேணா சொல்லுங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி இப்போ நம்ம ஹீரோ சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, இந்தாங்க ட்ரக் வர வரைக்கும் அந்த நியூஸ் பேப்பர் படிங்க அப்படின்னு மாதிரி இப்போ நம்ம ஹீரோ கையில ஒரு நியூஸ் பேப்பர் அவங்க கொடுத்துட்டு போக இப்போ அதே டைனர் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்குக்கு ஒரு பச்சை கலர் கார் வந்து நிக்குது. எஸ், இவனுங்க வேற யாருமே கிடையாது, அந்த பேங்கை கொள்ளடிச்சிட்டு வந்து அதே கொள்ளக்காரங்க தான். எங்க இருக்கிறவன் பேர் டிராவிஸ், கொஞ்சம் வயசான ஒரு மாதிரி இருக்கார் இல்லையா, அவர் பேர் ஜான். கொள்ளை அடிச்சுட்டு போற வழியில பெட்ரோல் போட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க தான் பெட்ரோல் இல்லையே. இப்போ இந்த பெட்ரோல் இல்லாத விஷயத்த நம்ம வால்டர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்ல இப்போ இவனுங்களுக்கும் வேற வழியே இல்லாம போயிடுது. பெட்ரோல் இல்லாம இங்க இருந்து கிளம்புனாங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பானுங்க. ஸோ பெட்ரோல் வந்துட்டே இருக்கு அந்த நேரம் தான். ஸோ இப்போ வேற வழியே இல்லாம இவனுங்களும் அந்த காஃபி ஷாப்குள்ள வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு காஃபி கேட்டு ஒரு ஓரமா உட்கார இந்த கேப்ல நம்ம ஹீரோ இவங்களுடைய வண்டியை பார்த்துட்டாரு. அதே ரேடியோல சொன்ன பச்சை கலர் வண்டி பேக்ல வேற டென்ட் ஆயிருக்கு. இதை பார்த்தோன்னு கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, இவனுங்க தான் அந்த ரெண்டு கொள்ளையர்கள் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி இப்போ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோன் அப்படியே நாசுக்கா கூப்பிட்டு கத்தி விற்கிற மாதிரி கத்தியெல்லாம் எடுத்து காமிச்சு இங்க பாருங்க கத்தியெல்லாம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்காத நேரமா பார்த்து சூசகமா காலையில நியூஸ் கேட்டீங்களா ரேடியோல, வெளியில காரை பாருங்க பச்சை கலர் காரு பேக்ல டென்டா இருக்கு, எனக்கு என்னவோ இவங்க தான் அந்த கொள்ளைக்காரங்கன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி முணு முணுன்னு இப்ப நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்க அதை வந்து அந்த ரெண்டு கொள்ளையர்கள்ல ஒருத்தனான அந்த ஜான் கவனிச்சிடறான். அவங்களுக்கு நம்மளை பத்தி ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் பார்த்துன்னு இருக்கிற வேலையில நம்ம ஹீரோ டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி இதை நைஸா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஃபோன் கிட்ட வந்து நம்ம ஷெரீஃப்க்கு கால் பண்ண ஷெரீஃபும் ஃபோன் அட்டன் பண்ணதுக்காக ஃபோனை வாங்குறாரு. ஆனா அந்த சமயத்துல கரெக்டா இந்த ஜான் நம்ம ஹீரோயின் தலையிலே கண்ணை வச்சு ரிசீவரை வைக்கலனா மண்டை செதறிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயின் ஃபோனை வச்சிடறாங்க. அவங்க கண்டுபிடிச்சானுங்க, அவங்கள பத்தி எல்லா மேட்டரும் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோனுக்கு பொக்குன்னு ஒன்று வச்சு இப்போ இந்த ஒட்டுமொத்த டைனர்லயும் இருக்குது நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் மட்டும் தான். ஸோ ஒரு ஓரமாக உட்கார வச்சு இங்கிருந்து நாங்கள் தப்பிச்சு போகிறதுக்கு வேற ஏதாவது கார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் கிட்ட கார் இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் தான் கொண்டு வந்து விட்டாரு. நம்ம ஹீரோவுடைய கார்லயும் பெட்ரோல் இல்லை இல்லையா? ஸோ அதனால இவங்களால தப்பிக்க முடியாது. அந்த தடியா இருந்தானே வெளியில வால்டர், அவங்ககிட்ட ஏதாவது வண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவர்கிட்டயும் வண்டியில அவர் இங்கே தான் தங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா ஸோ கண்டிப்பா இவங்க இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அந்த ஃபியூல் ட்ரக் வந்து சேர்ந்தா மட்டும்தான் இவங்களால இங்கிருந்து தப்பிக்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்கு இடைப்பட்ட டைம்ல இப்போ இவங்க தான் கொள்ளக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த டைனர்லயும் நம்ம ஹீரோ ஹீரோனுக்கு மட்டும் தான் தெரியும். அதனால இப்போ கன் பாயிண்ட்ல அந்த ஜான் பயங்கரமா மிரட்டான் நம்ம ஹீரோயினா, இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதை நீங்க அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னா நாங்க பாட்டுன்னு பெட்ரோல் வந்ததுக்கு அப்புறமா கிளம்பி போயிட்டே இருப்பேன், எந்த ஒரு உயிர் சேதமும் ஆகாது. ஆனா இதுக்கு மத்தியில இந்த மேட்டரை வெளில சொல்லணும்னு நினைச்சீங்க, டே முதல்ல போன் ஒயரை புடிங்கி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போன் ஒயரை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோனை பார்த்து இதுதான் என்னுடைய பிளான், நான் பாட்டுன்னு தப்பிச்சு போயிட்டே இருப்பேன், இதுக்கிடையில ஏதாச்சும் கஸ்டமர் வந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், நீ பாட்டுக்கிட்டு உன் ஹோட்டலை ரன் பண்ணணும், போ முதல்ல உன் இடத்துல போய் நில்லு, ஏதாச்சும் சொதப்புன தேவையில்லாத உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோனை அவங்க இடத்துல நிக்க வச்சுட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் அமைதியா அதே டைனர்ல உட்காந்துக்க இப்போ கொஞ்ச நேரத்திலேயே புதுசா ஒரு வயசான கப்பல் வராங்க. ஐயோ இந்த நேரம் பார்த்து வயசானவங்க வேற வராங்களே அப்படின்ற மாதிரி ஹீரோ ஒரு பக்கம் பார்க்க, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து சொல்லாம வார்ன் பண்றாங்க, இங்க ஏசி ஒர்க் ஆகலமா, ரொம்ப புழுக்கமா இருக்கும், நீங்க வேணா வெளியில வெயிட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க வெளியில இருக்க புழுக்கத்தை விட இங்க எவ்வளோ பரவாயில்லமா, நாங்க இங்கே உட்காந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ள வந்து உட்காந்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேற வழியே இல்லாம அவங்க டேபிளுக்கு போயிட்டு இப்போ ஆர்டர் எடுக்க இப்போ அப்படியே கட் பண்ணா இந்த டைனரை நோக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு போலீஸுடைய வண்டியை நமக்கு காட்டுறாங்க. இப்போ அந்த போலீஸ்க்கு நம்ம ஹீரோனுடைய ஹஸ்பண்ட் ஷெரீஃப் இருக்கார் இல்லையா, அவரு கால் பண்ணி என் பொண்டாட்டி எனக்கு கால் பண்ணியிருந்தா அதுக்கப்புறமா கால் போல, நீ என்ன பண்ற, நேரா பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அப்படியே நம்ம எல்லாருக்குமே காஃபி வாங்கிட்டு வர, புரியுதா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அனுப்ப கட் பண்ணா இந்த பக்கம் இந்த கொள்ளக்காரங்க, அதுலயும் குறிப்பா அந்த வயசான ஜான் இப்போ அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த எங்க இருக்கக்கூடிய டிராவிஸ் கிட்ட எனக்கு என்னவோ இந்த பொண்ணு போய் சொல்றான்னு எனக்கு தோணுது, அதனால நீ என்ன பண்றேன்னா அந்த வால்டர் அவனுடைய ரூமுக்கு போயிட்டு அந்த பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு அவன்கிட்ட ஏதாவது கார் இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு வா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அனுப்ப இவனும் வந்து பாத்தீங்கன்னா நேரா நம்ம வால்டரை மீட் பண்ணதுக்காக வந்து உங்ககிட்ட கார் இருக்கா சார், கொஞ்சம் அர்ஜென்ட் அந்த மாதிரிலாம் கேட்க, எனக்கு தேவையான எல்லாமே இங்கேயே கிடைக்குதுப்பா, அதனால என்கிட்ட கார்லாம் இல்லப்பா அப்படின்னு மாதிரி அவர் சொல்ல, சரி உங்க ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வால்டருடைய ரூம் இருக்குல்ல அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள இந்த டிராவிஸ் போக அந்த நேரம் பார்த்து நம்ம ஷெரீஃப் அனுப்புன அந்த போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா காஃபி வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு இப்போ டைனருக்குள்ள வந்துற இப்போ இவரு பார்த்த ஜானுக்கு தூக்கி வாரி போட்டது, டக்குன்னு கன்ல கை வச்சிடறான். பட் வந்த போலீஸ்காரர் சாதாரணமா காஃபி வாங்க தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே அவன் கொஞ்சம் காம் டவுன் ஆக வந்தவர் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு என்னம்மா நீங்க கால் பண்ணியிருந்தீங்களா, அதுக்கப்புறம் நீங்க சரியா பேசலையா, கட் ஆயிடுச்சா என்னன்னு கேட்டுன்னு வர சொன்னார் அப்படின்னு சொல்ல டக்குன்னு நம்ம ஹீரோனும் சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி அது ஒன்றும் இல்லை ஆஃபீஸர், இந்த ஃபியூல் ட்ரக் வந்து இன்னும் வரல, லேட் ஆகுது, அதனால எங்க கடையில் நிறைய பேர் இருக்காங்க கஸ்டமர்ஸ், அதனால இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா இருப்பேன், அதை சொல்லணும் தான் கால் பண்ண அப்படின்னு மாதிரி சொல்லி மழுப்பிட்டு இப்போ அவருக்கு காஃபி கொடுத்து அனுப்பலாம்னு சொல்லிட்டு ஒரு 3 காஃபியை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது தான் அப்போ யோசிக்கிறாங்க ஷெரீஃபுக்கு எப்படியாவது இந்த மேட்டரை வந்து தெரியப்படுத்தணும், அதை எப்படி தெரியப்படுத்தலாம்னு யோசிக்கும் போது தான் இந்த ஒரு விஷயத்தை அவங்க பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு கொடுக்க வேண்டிய காஃபில ஏகப்பட்ட சுகரை கலக்குறாங்க. ஏன்னா அவருக்கு சுகர்னா சுத்தமா பிடிக்காது, அவருக்கு சுகர் வேற இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுகர் அதிகமாக ஏற்றி கொட்டி கூடவே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த காஃபியோட கேப்ல ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இங்க இருக்கக்கூடிய ஆபத்தை வந்து ஒரு க்ளூவா கொடுத்து அனுப்ப, பட் இதையும் வந்து அந்த ஜான் நோட்டீஸ் பண்ணிடுறான். அது என்ன ஒரு காஃபில மட்டும் ஏதோ ஒன்று கிறுக்கி கொடுக்குறா அப்படின்னு மாதிரி கேட்க டக்குன்னு ஸ்பான்டேனியஸா யோசிச்ச நம்ம ஹீரோயின் அது ஒன்றும் இல்லை, எங்க ஹஸ்பண்டுக்கு சுகர், எந்த காஃபில வந்து சுகர் இல்லை அப்படின்றத மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட இந்த பதில் கொஞ்சம் கன்வின்சிங்கா இருக்கிறதுனால அவனும் வந்து கொஞ்சம் காம் டவுனா உட்காந்துறான். ஷெரீஃபும் வந்து இங்க இருந்து கிளம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த கேப்ல பெட்ரோல் பங்குக்கு போய் இந்த டிராவிஸ் வர அவன் போலீஸை பார்த்தோன்னு உள்ள நடந்தது தெரியாம கன் எடுக்க இதை வந்து நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணிட்டு இங்க தேவையில்லாத சீன் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கண்ணில் காட்டுறாரு. ஒண்ணுமே நடக்கலடா, சாதாரணமா தான் ஒரு விசிட் கொடுக்க வந்திருக்காரு, கொஞ்சம் காம் டவுனா இருடா அப்படின்ற மாதிரி சொல்ல அவனும் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப அவன் கேஷுவலா உள்ள வர பொத்துன்னு நம்ம போலீஸ் ஆஃபீஸரை இச்சிருவானா. அவ்வளவுதான். அவர் கையில வச்சிருந்த காஃபி ஒட்டு மொத்தமா இவர் மேல ஊத்திக்க அதுலதான் பாவம் நம்ம ஹீரோயின் க்ளூ எல்லாம் எழுதி கொடுத்திருந்தாங்க, எல்லாமே அழிஞ்சு போயிடுது. இவனும் சாரி சாரின்னு கேட்டுட்டு உள்ள வந்துடுறான். வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோயின் மறுபடியும் காஃபி மேக் பண்ற மாதிரி ஆயிடுது. பட் பரவாயில்ல மறுபடியும் நம்ம க்ளூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுல ஹெல்ப் பண்ணி எழுதலாம்னு இப்ப மார்க்கரை தேடினா அங்க கொடுக்குறான் இந்த ஜான் ட்விஸ்ட். மார்க்கரை எடுத்து வச்சுக்கிட்டான். அவனால சான்ஸ் பார்க்க முடியாதுல, ஆல்ரெடி என்ன எழுதி கொடுத்தான்னு தெரியல, அது அழிஞ்சு போச்சு. பட் மறுபடியும் நம்ம ஹீரோனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரி இல்ல, மார்க்கரை தேடி வச்சுக்கிறான். வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோனும் க்ளூவே இல்லாம அந்த காஃபியை கொடுத்து அமிச்சிட அவரும் காஃபியை வாங்கிட்டு போயிடுறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது கிடையில டமாலும் கதவு திறந்துக்கிட்டு நம்ம வால்டர் வேற வராரு. வந்து ஒரு நல்ல செய்தி சொல்வார்னு பார்த்தா இன்னும் ஃபியூல் ட்ரக் வரதுக்கு 1 hour ஆகும், நான் இப்பதான் கால் பண்ணேன், ஆல்ரெடி அனுப்பிட்டாங்களாம், வந்துட்டே இருக்கும், அப்படி 1 ஹவருக்குள்ள வரலனா வேற ஒரு ஃபியூல் ட்ரக் அனுப்புறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டே இப்போ உள்ள வர அங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஐயோ இன்னும் 1 ஹவருக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு மாதிரி அவங்க யோசிக்க வால்டர் அப்படியே நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு காஃபியை கேட்டுட்டு பக்கத்துல வந்து உட்காந்து என்ன உனக்கு ஃபோன் பண்ணா போனே போல அப்படின்ற மாதிரி கேட்க இதை கேட்ட நம்ம ஹீரோயின் முகமே ஒரு மாதிரி பதட்டமாயிடுது. ஏன்னா அங்கிருந்து ஜான் பார்த்துட்டே இருக்கான். இவங்க முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறாங்க. அதுவானா நான் வரும்போதே கட்டா இருந்ததுனா நேற்று ஏதோ பெருச்சாலி கடிச்சிருக்கோம் போல இருக்கு, பண்ணிடலாம் நீங்க சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிமா சரிமா ஓகேமா, உனக்கு ஏதாவது எமர்ஜென்சியா கால் பண்ணணும் அப்படின்னா என் கேபின்ல ஒரு ஃபோன் இருக்கு, என்ன யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இது எல்லாத்தையுமே உன்னிப்பா அந்த ஜான் கவனிச்சிட்டு இருக்கான். இதுக்கிடையில காஃபி வாங்கிட்டு போன அந்த போலீஸ்மேன் வந்து ஷெரீஃப் கிட்ட போய் காஃபியை கொடுத்துட்டு, அது இன்னும் ஃபியூல் ட்ரக் வரலையா, அதனால நிறைய கஸ்டமர்ஸ் அங்க இருக்காங்க, அதனால கொஞ்சம் பிஸியா இருப்பாங்கன்னு சொல்றது அங்க தான் கால் பண்ணாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஷெரீஃபுக்கு லைட்டா சந்தேகம் வருது. பொதுவாக பிஸியா இருந்தானா ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் சரி ஓகே காஃபி குடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கேஷுவலா இருந்தார். ஸோ இப்படி கதையானது வந்து விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும் போது இப்போ அடுத்து புதுசா ஒரு கப்பலை காட்டுறாங்க. இவங்களும் அதே டைனரை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. பட் இவங்க வர வழியில இவங்க பேசுறதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது. அது என்னன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பினான்சியலா பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. கையில ஒரு ஒத்த பைசா கிடையாது. வாழ்க்கை எப்படி அடுத்து போக போகுதுன்னே தெரியல. ஸோ அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இப்போ இவங்க இந்த டைனர் நோக்கி வந்துட்டு இருக்க, இதுங்களும் சரியான கேடிங்க மாதிரி தான் தெரியுது. இப்போ திடீர்னு இவங்க ஓடிட்டு வந்த காரை வந்து பாத்தீங்கன்னா சடனா அந்த பையன் பெட்ரோல் பங்க் கிட்ட நிறுத்துறான். அதை பார்த்து அந்த பொண்ணு வந்து 10 பைசா இல்ல எப்படா பெட்ரோல் போடுவ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் தான் அப்ப அவன் அப்படியே அந்த பச்சை கலர் காரை கை காட்டுறான். என்னன்னு பார்த்தா இவங்களுமே எஃப்எம்ல அந்த நியூஸை கேட்டிருப்பாங்க. அதே பச்சை கலர் காரு பின்னாடி வேற டென்ட் ஆயிருக்குது. ஸோ கண்டிப்பா இது அந்த காரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க இப்ப என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ராட் எடுத்து எப்படியாவது அந்த டிக்கியை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப கரெக்டா நம்ம வால்டர் சாப்பிட்டு வெளியில வர அவரை பார்த்த உடனே அந்த கம்பி என்ன பண்ணுதுங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கார் கடியில ஒளிச்சு வச்சிருந்துங்க. அவரும் வெளியில வந்து பார்த்துட்டு கஸ்டமர் வந்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ஃபியூல் ட்ரக் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, நீங்க அது வரைக்கும் அந்த டைனர்ல வெயிட் பண்ணிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதுங்களுமே வந்து இந்த டைனருக்குள்ள வந்துடுதுங்க. வந்ததுல இந்த பையன் இருக்கான் இல்லையா, எனக்கு என்னவோ அவனுங்க ரெண்டு பேரை பார்த்தா தான் சரியான திருட்டு கொடுங்க மாதிரி தெரியுது, அவங்க தான் கொள்ளக்காரங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட அந்த பொண்ணு ஏன் அங்க வயசான கப்பல் ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்களே அவங்க பண்ணிருக்க கூடாதா, இப்பெல்லாம் இந்த மாதிரி கிழடு கட்டைங்க தான் இந்த மாதிரி கிரைம் எல்லாம் பண்ணுதுங்க அப்படின்ற மாதிரி இவ சொல்ல, இதுக்கடையில நம்ம ஹீரோ அங்க திருட்டு முடி முடிச்சிட்டு இருக்க அவனை பார்த்துட்டு இவனை பார்க்க கூட செங்கல் சைக்கோ மாதிரி தான் இருக்கான் அப்படின்ட்டு இப்ப இவங்களுக்குள்ளேயே பேசிக்க, இவங்களுடைய மோட்டோ என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கொள்ளக்காரங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு அந்த பணத்தை இவங்க அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு மோட்டோவோட இப்ப இவங்களும் இந்த டைனர்ல காத்துட்டு இருக்க, இதுல இவங்கெல்லாம் பார்த்தான்னு சொல்லிட்டு இப்ப புதுசா ஒரு கேரக்டர் இன்ட்ரோ ஆகுது. அது யாருன்னு பார்த்தா பாக்கிறதுக்கே கௌபாய் மாதிரியான ஒரு கெட்டப்ல இருக்காரு. இவரு பெட்ரோலுக்காக இந்த டைனருக்கு வரல, இவர் வழக்கமாவே இங்க சாப்பிடறதுக்கு வரவர் தான். அவரு நேரா வந்து இப்ப நம்ம ஹீரோயின் கிட்ட உட்காந்துக்கிட்டு என்னமா இன்னைக்கு உங்க கடையில கூட்டம் தள்ளுது அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒண்ணு இல்ல, நான் இன்னைக்கு ஃபியூல் ட்ரக் வர லேட் ஆயிடுச்சு, நீங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயின் பேசிட்டு இருக்கும் போதே இந்த கொள்ளக்கார ஜான் வந்து கெஸ் பண்ணிடுறான் இவன் ரெகுலரா இங்க வரவன்னு சொல்லிட்டு. அதனால நேரா வந்து பக்கத்துல பேச்சு கொடுக்குறான், நீங்களும் ஃபியூல் போட தான் வந்தீங்களா சார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நான் ரெகுலரா இங்க சாப்பிட்றதுக்காக வருவேன், சாப்பாடு சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்படின்னா உங்க வண்டியில பெட்ரோல் இருக்கு, ஆமாமா நேத்தே பெட்ரோல் போட்டேன், டேங்க் ஃபுல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த இடத்துல இந்த கொள்ளக்காரன் டிசைட் பண்ணிடுறான் இவன் வண்டியில தான் நம்ம இன்னைக்கு தப்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் மைண்ட்லயே ஒரு பிளானை போட்டுக்கிட்டு அங்கிருந்து நகர, இந்த இடத்துல அந்த ஹோட்டல்ல ஒரு பாட்டு போடப்படுது. அந்த பாட்டுலயே ஸ்லோ மோஷன்ல அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் நமக்கு காட்டுறாங்க. இதுல முக்கியமா நம்ம ஹீரோயின் அவங்க வேற போலீஸ்காரனுடைய மனைவியா, அது எப்படி இவனை தப்பிக்க விட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல வந்த கௌபாய்க்கு அந்த சாப்பாடு கொடுத்துட்டு ரெண்டாவது இந்த ஜானுடைய டேபிளுக்கு பொறுமையா நடந்து போறாங்க. அவங்க ஏதோ ஒரு பிளானோட தான் அங்க போறாங்க. ஆனா அந்த லாஸ்ட் செகண்ட்ல புரிஞ்சுட்டு அந்த ஜான் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ஹீரோனை பிடிச்சி கன் பாயிண்ட்ல மடக்கிடுவானா. இப்ப கூட இருக்கக்கூடிய ட்ரெவர் அவன் கௌபாயை வந்து கன் பாயிண்ட்ல நிக்க வச்சிட இங்க பாரு, எனக்கு தேவைப்படுறதுலாம் உன்னுடைய ட்ரக்கு மட்டும் தான், அதோடைய சாவியை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், இங்கிருந்து நாங்க பாட்டுன்னு போயிடுவோம், எந்த ஒரு உயிர் சேதமும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் மிரட்டிட்டே இருக்க கொஞ்ச நேரத்துக்கு பொறுமையா அந்த கௌபாய் இதை கேட்டுட்டு தான் இருக்காரு. பட் திடீர்னு சக்குன்னு ஒரு கன் எடுப்பாரா. அவர் கன் எடுத்தோன்னா சக்கு சக்கு சக்குன்னு அங்க இருக்கிற எல்லாருமே கன் எடுப்பாங்களா. என்னடா முதுகு சொறிகிற குச்சி மாதிரி ஆளு ஒரு துப்பாக்கி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கௌபாய் வந்து வில்லன்களை பார்த்து பாயிண்ட் பண்ணிருக்காரு. அந்த வயசான கப்பல்ல இருக்கக்கூடிய தாத்தாவும் வந்து வில்லனை பார்த்து தான் பாயிண்ட் பண்ணிருக்காரு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்டா இந்த யங்கான கப்பல்ல ஒருத்தன் வந்தான் இல்லையா, அவன் வந்து நம்ம கௌபாயை பாயிண்ட் பண்ணி நிக்கிறான். என்னன்னு பார்த்தா இந்த கொள்ளக்காரங்க கிட்ட வந்து டீல் போடுறான், நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், ஆனா எங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வில்லனுங்க பக்கம் இவங்க போயிட இப்ப அந்த இடத்துல ஒரு அமைதி, யார் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அமைதி இப்ப நிலவும் போது தான் அந்த இடத்துல நம்ம கௌபாய் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் சாவியை நான் கொடுத்துறேன், பட் அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கை காமிச்சு சாவியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருக்காரு. பட் இந்த கேப்ல நம்ம அவசர கொடுக்க ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து வில்லனுடைய மர்ம தேசத்திலேயே குத்த, அவ்வளவுதான். கோவத்துல அவன் ஹீரோயின் தலையிலே சுட, இதை பார்த்த கௌபாய் வில்லன் கழுத்திலேயே சுட, அந்த யங் கப்பல் கௌபாயை சுடன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சுட்டுக்கிறாங்க. அந்த ரெண்டு வயசான கப்பல் செத்து போயிட்டாங்க, ஹீரோயின் செத்து போயிட்டாங்க, அந்த யங்கான கப்பல்ல அந்த பையன் செத்து போயிட்டா, அந்த பொண்ணு மட்டும் தான் இருக்கா. இதுல அடிப்படாம நம்ம ஹீரோவும் அதுக்கப்புறம் அந்த யங்கான கப்பல்ல இருந்த ஒரு பொண்ணு அந்த ட்ரெவர் மூணு பேரும் மட்டும் தான் அடிப்படாம இருக்காங்க. பட் அந்த ஜானுக்கு கழுத்துல புல்லட் இறங்கிடுச்சு. அவன் ஒரு ஓரமா கழுத்தை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க இந்த ட்ரெவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால கையில கன்னை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ மிரட்டலாம்னு சொல்லிட்டு வரும்போது தான் அப்ப டமால்னு அவன் உடம்புல புல்லட் இறங்குது. இது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வால்டர் அண்ணன் சம மாசம் என்ட்ரி கொடுக்குறாரு. கையில ஒரு ஷார்ட் கன் எடுத்துக்கிட்டு அவனை சரமாரியா சுட்டுக்கிட்டு உள்ள வர, பட் இவருடைய ஆர்வ கோளாறுல சைட்ல பார்க்காம வந்துடுறாரு. அங்கதான் கழுத்துல குண்டடி பட்டு குத்துயிரும் கொலையுருமா அந்த ஜான் உட்காந்துட்டு இருக்கானே. இப்ப அவன் வந்து வால்டரை போட்டு தள்ளிடுறான். அவ்வளவுதான், இந்த இடமே ஒரே சுடுகாடா மாறிடுது. இப்ப இதுல எந்த அடியுமே படாம ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல அந்த யங்கான கப்பல்ல வந்து அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இல்லையா, இந்த சுச்சுவேஷனை வந்து டக்குனு அந்த பொண்ணு யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. சோ கீழே அந்த கன் எடுத்துட்டு நம்ம ஹீரோவை போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றான். ஆனா லாஸ்ட் செகண்ட்ல அவளுக்கு சுட தெரியாம கன்னு ஸ்டக் ஆயிட அவ்வளவுதான். அந்த சுச்சுவேஷனை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணிக்கிறாரு. அவர் தான் கத்தி வியாபாரியாச்சு. அவர் வச்சிருந்த கத்தியில ஒன்னு எடுத்து அந்த பொண்ணு மேலேயே இறக்க, அவ்வளவுதான், அந்த பொண்ணுமே க்ளோஸ். இவர் கைக்கு கன்னு வந்துருச்சு. பட் இன்னுமே அந்த வில்லன் வந்து உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாயிண்ட் அவுட் பண்ணா அவனும் ரத்த போக்குனால கொஞ்ச நேரத்துல இறந்து போக, இப்ப கையில கண்ணை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ அப்படியே சுத்தி பாக்குறாரு. ஒரே பொணக்காடா இருக்கு. ஹீரோயினை நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறமா வெளியில வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு, பட் நல்ல வேளை நம்ம பொழைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தம்ம போட்டுக்கிட்டே சரி போலீஸ்க்கு கால் பண்ணி முதல்ல இதை இன்ஃபார்ம் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வால்டருடைய ரூமுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய போன்ல டயல் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ரிங் அடிக்க போயிடுது. பட் அந்த நேரம் பார்த்து ஹீரோவுடைய மைண்டுக்குள்ள ஒரு டபுள் தாட். $7.5 லட்சம் இது சம்பாதிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும், இதுல நமக்குன்னு ஒரு பொண்ணு வேற இருக்கா, யோசிச்சு பார்த்தா நம்ம எந்த தப்பும் பண்ணல, கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா இந்த பணத்தை நம்மளே அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு தாட் நம்ம ஹீரோக்கு வர, அவ்வளவுதான். ஆசை யாரை விட்டுச்சு. டக்குன்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா போனை கட் பண்ணிட்டு நேரா வெளியில வந்தவர் எந்த ஒரு சாட்சியமும் இல்லாம இங்க இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இவர் நினைச்சிருந்தா அந்த கௌபாயோட ட்ரக் எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பிட்டு இருக்கலாம். ஆனா அது வந்து ஒரு சாட்சியத்தை ஏற்படுத்திடும். சோ அதனாலே இவர் என்ன பிளான் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கௌபாய் ட்ரக்ல இருக்கக்கூடிய பெட்ரோலை மட்டும் எடுத்துக்கிட்டு இவருடைய கார்ல ஃபில் பண்ணிட்டு இவர் இங்க வந்ததுக்கான சுவடே இல்லாம ஆதாரங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இங்க இருந்து பணத்தோட எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாரு. சோ அந்த வேலையெல்லாம் இப்ப இங்க ஒரு பார்க்க ஆரம்பிக்க மீன்வைல் இங்க ஷெரீஃபை தான் காட்டுறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு கால் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் அங்க கால் போல டெட்டா இருக்கு. சரி பக்கத்துல இருக்கக்கூடிய வால்டருக்கு கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னா அங்க ரிங்கு போயிட்டு இருக்கு. ஆனா அவர் எடுக்க மாட்டாரு அப்படின்ற மேட்டர் இப்ப நம்ம ஷெரீஃபுக்கு தெரிய வர இல்லையே ஏதோ ஒன்று தப்பா இருக்கே, சரி ஓகே நான் நேர்லயே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க இருந்து ஷெரீஃப் புறப்பட கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பணத்தை மாத்தியாச்சு, கார்ல பெட்ரோலை ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அந்த ஜானுடைய கார் சாவி அதை எடுத்துட்டு வந்து அவருடைய பாக்கெட்லேயே வந்து வச்சிடறாரு. அதுக்கப்புறம் இவர் இங்க வந்த சுவடே இவர் யூஸ் பண்ண அந்த நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹீரோயின் ஒரு பொண்ணு சாராக்காக கொடுத்த அந்த கேக்கு, இது எல்லாத்தையுமே தூக்கி வந்து பாத்தீங்கன்னா குப்பை தொட்டியில போட்டுறாரு. எல்லாத்தையும் பக்காவா செட்டில் பண்ணிட்டாரு. சரி ஓகே அவ்வளவுதான், இங்க இருந்து கிளம்பிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கும் போதுதான் இப்ப புதுசா ரெண்டு கேரக்டர் வந்து கார்ல வெளியில வந்து நிப்பாங்களாம். அவ்வளவுதான். அந்த சத்தத்தை கேட்டு பதறி போன நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே பின்பக்கமா ஓடி வந்து ஒளிஞ்சிருந்து யாரா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அங்கேயோ ஒரு கப்பல் வந்திருக்காங்க. அவங்களுமே வந்து பெட்ரோல் போடுறதுக்காக தான் வந்திருக்காங்க. ரொம்ப நேரமா ஹார்ன் அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு எவனுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உள்ள போனா எல்லாரும் செத்து போய் கிடக்குறானுங்க. இப்ப அதை பார்த்துட்டு அவங்க பதறி அடிச்சு போய் போலீஸ்க்கு கால் பண்ணலாம்னு நினைக்கும் போது தான் அப்ப டக்குன்னு நம்ம ஹீரோ வெளியில வந்து போலீஸ்க்குலாம் கால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில கன்னோடு நிக்கிறாரு. அதை பார்த்து அந்த கப்பல் பயந்துறாங்க. நம்ம ஹீரோ தான் இந்த கொலைகள் எல்லாத்தையுமே பண்ணாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பயங்கரமா பயப்படுறாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம ஹீரோ இங்க பாருங்க, இதெல்லாம் பண்ணது நான் கிடையவே கிடையாது, உங்களுக்கு சொன்னாலும் புரிய போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு இருக்காரு அப்படின்னா இங்க இருந்து அவர் எப்படியாச்சும் தப்பிச்சாகணும், எதை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை, அந்த மாதிரி தான் இருக்காரு. பட் எங்க இவன் சுற்ற போறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கப்பல்ல வந்து ஹஸ்பண்ட் அவங்க பொண்டாட்டியை பார்த்து சாரா நான் உன்னை பயங்கரமா லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதை நம்ம ஹீரோ கேட்டோனோ அந்த சாரான்ற பேரை கேட்டோன்னே நம்ம ஹீரோக்கு லைட்டா உறுத்திடுது. ஏன்னா அவங்க பொண்ணு பேரா சாரா இல்லையா? சோ அதனால டக்குனு மனசு மாதிரி நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சரி ஓகே நான் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருக்கேன், இங்க நடந்த எதுவுமே வந்து நீங்க போலீஸ் கிட்ட சொல்லக்கூடாது, என்னை பத்தி சொல்லக்கூடாது, அதுக்கு நான் உங்களுக்கு $10,000 தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட டீல் போட அவங்களுமே வந்து $10,000 அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. சோ அதனால நம்ம ஹீரோ டிக்கி ஓபன் பண்ணி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த $10,000 கட்டை எடுக்கும் போது தான் ஒட்டுமொத்த பணத்தையும் அவங்க பாத்துற, ஏய் அப்படின்னா நீ தான் காலையில நியூஸ்ல வந்து அந்த பேங்க் கொள்ளையடிச்ச கொள்ளைக்காரனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கேட்க நம்ம ஹீரோ வேற ஆல்ரெடி டென்ஷன்ல இருக்காரா, ஆமா நான் தான் அந்த கொலைக்காரன், உள்ள இருக்க எல்லாரையும் நான் தான் கொன்னேன், நீங்க மட்டும் என்னை பத்தி வெளியில சொன்னீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களை தேடி வந்து கொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமானவர் ஆர்வ கோளாறுல இவங்களை பயமுத்தலாம்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து கண்ணை சுட கன்னு ஒர்க் ஆகாதா, ஸ்டக் ஆயிடுமா, அவ்வளவுதான். அதை பார்த்து அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா எகிரி நம்ம ஹீரோவை பிடிச்சி சண்டை போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ப கரெக்டா கன்னு ஒர்க் ஆயிட தெரியாதனமா அந்த சாரான்ற பொண்ணை நம்ம ஹீரோ சுட்டுறாரு. வாதியாரே செகண்ட் மர்டர் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை கொன்னுட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கைகலப்பு ஏற்படுது. இந்த கைகலப்புல நம்ம ஹீரோ கண்ணை கண்ணா பின்னான்னு சுடுறாரு பாருங்க. அப்போ அதுல ஒரு புல்லட் இவர் ஃபில் பண்ணி வச்சிருந்தாருல இவருடைய காரு, அதோடைய பெட்ரோல் டேங்க்லயே பற்ற பெட்ரோல் லீக் ஆக ஆரம்பிச்சிருது. பட் அது தெரியாத நம்ம ஹீரோ அந்த கார் கடியிலே ஒரு ராட் இருக்கு, அந்த ராட் எடுத்து சம்மடி அடிச்சு இப்ப இந்த ஹஸ்பண்டையும் கொன்னு முடிக்க அப்போ ஒரு குழந்தையோட அழுகை குரல் கேட்குமா. என்னன்னு திரும்பி பார்த்தா இவங்க வந்த கார்ல ஒரு கை குழந்தை, இவங்களுடைய குழந்தை போல இருக்கு. அந்த குழந்தைய பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு இப்போ ஒரு மாதிரி ஆகுது. பணத்து மேல இருந்த அந்த ஆசை இவர் என்னென்னலாம் பண்ண வச்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம்லாம் படல, வருத்தப்பட்டிருந்தா அங்கே இருந்திருப்பாரு, இல்லைன்னா அந்த குழந்தைய காப்பாத்தி எங்கேயாவது கூட்டு போயிருப்பாரு. அதெல்லாம் எதுவுமே கேர் பண்ணாம இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய அம்போன்னு அங்க விட்டுட்டு முதல்ல இங்க இருந்து பணத்தோட தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிட ஒரு பேராசை அது என்னென்னலாம் பண்ண வைக்குது பாத்தீங்களா. நம்ம ஹீரோ ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அந்த கிரீடுக்கு மயங்கிட்டாரு, அந்த பேராசைக்கு மயங்கிட்டாரு. அதோடைய விளைவு தான் இது எல்லாமே.
இவர் அங்கிருந்து பணத்தை அடிச்சுன்னு கிளம்பிடுறாரு. பட் கொஞ்ச நேரத்திலே ஷெரீஃப் அங்க வர அந்த டைனரே சுடுகாடா இருக்கிறத பாக்குறாரு. குறிப்பா அவருடைய மனைவி இறந்து போயிருக்கிறத பார்த்து கதறி கதறி அழுகுறாரு. அதுக்கப்புறமா அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நார்மலா கெஸ் பண்றாரு. குறிப்பா அந்த பொண்ணுடைய கழுத்துல வந்து ஒரு கத்தி சொருகி இருக்கிறத பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நேரா வெளியில வந்து பார்த்தா அதே பச்சை கலர் காரு, பின்னாடி டென்ட் இருக்கு. சோ கொள்ளக்காரனுங்க தான் இதெல்லாம் பண்ணிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டிக்கி ஓபன் பண்ணி பாக்குறாரு. ஆனா அதுல பணம் இல்ல. சோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்காந்து யோசிக்கும் போது தான் அங்க பெட்ரோல் லீக் ஆகிக்கிட்டே போன ஒரு வழித்தடத்தை அவர் பாக்குறாரு. இதுல திடீர்னு ஒரு கை குழந்தை அழுகுற சவுண்ட் வேற கேக்குது. உடனே ஓடி போயிட்டு அந்த குழந்தையை ரெஸ்கியூ பண்ணி இப்ப அந்த குழந்தைய கூட வந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட கொடுத்துட்டு இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த ஒருத்தன் அவனை விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ போன பாதையை சேஸ் பண்ண இப்ப அங்க நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஆல்ரெடி ஃபியூல் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா லீக் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துல வண்டியுமே நின்னு போச்சு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வெறும் அந்த பணப்பையை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ஓரமா வந்து பார்க்க அங்க ஒரு பெரிய ஆரஞ்சு கலர் ட்ரக்கு கவுந்து கிடக்குது. என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்தா டிரைவர் ஆல்ரெடி இறந்து போய் கிடக்குறாரு. இந்த ட்ரக்கு தான் படத்துடைய ஆரம்பத்துல நமக்கு காமிச்சிருப்பாங்க. இது வேற எந்த ட்ரக்குமே கிடையாது. அந்த பெட்ரோல் பங்குக்கு வந்துட்டு இருந்த அந்த ஃபியூல் ட்ரக்கு தான் இந்த ட்ரக்கு. இது கரெக்டான நேரத்துக்கு வந்திருந்தா இந்த படமே இருந்திருக்காது. பட் விதி என்ன பண்றது? சோ இவரு இங்க இருந்து ஃபியூல் ஏதாச்சும் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த சமயம் போலீஸ் சைரனோட அந்த இடத்துக்கு ஷெரீஃப் வந்து சேர்றாரு. இந்த சவுண்ட் கேட்டனோ நம்ம ஹீரோ போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. பட் நம்ம ஷெரீஃப் கன்னோட காரை விட்டு இறங்கி நேரா நம்ம ஹீரோடைய காருக்கு வந்து செக் பண்றாரு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய அந்த கத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த கேஸ் அதை ஓபன் பண்ணி பார்க்கறாரு. அது முழுக்க கத்தியா இருக்கு. இதுல ஒரு கத்தி தான் அந்த டைனர்ல இறந்து போன பொண்ணுடைய கழுத்துல இருந்திருக்கும். சோ இவன் தான் கொலைகாரன் சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்மால் ட்ரக்கு மேல ஏறி நின்னுகிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. இவர் சரமறையா சுட ஆரம்பிக்க டக்குன்னு ஒளிஞ்சுக்கிட்டு, ஷெரீஃப் நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க, அங்க நடந்த சம்பவத்துக்கு நான் காரணமே இல்லை, அந்த கொள்ளைக்காரங்க தான் அங்க இருக்கிற எல்லாருமே கொன்னாங்க, நான் ஜஸ்ட் பணத்தை மட்டும் தான் எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன், சோ தயவு செஞ்சு என்ன நம்புங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் இங்கிருந்து சொல்ல, அதை கேட்ட ஷெரீஃப் நான் உன்னை எப்படா நம்புறது, நீ வண்டியில வச்சிருக்க அதே கத்தி தான் அந்த டைனர்ல இருந்த ஒரு பொண்ணுடைய கழுத்துல இருந்தது, சோ இந்த பேய் கதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, என் ஒய்ஃபை கொண்டேடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இவர் கொலை வெறியில இருக்கிறது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச உடனே இவங்கிட்ட பேசினாலாம் வேலைக்கு ஆகாது, நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா கடைசியா இவனையும் கொன்னா மட்டும் தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த ஃபியூல் ட்ரக் ஆல்ரெடி கவுந்திருக்கு, அந்த இடம் முழுக்க ஃபியூலா தான் இருக்கு. சோ இதை கொளுத்தி இந்த வண்டியை வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டரை வச்சு அதை பத்த வச்சுட்டு அங்கிருந்து தப தபன்னு ஓட, இதை பார்த்த ஷெரீஃப் பக்கத்துல வந்து நம்ம ஹீரோ பார்த்து கண்ணாபின்னான்னு சுட ஆரம்பிக்கிறாரு. அவர் சுட நம்ம ஹீரோ ஓட ஒரு கட்டத்துல அந்த ஃபியூல் வண்டி நெருப்பு பத்தி நம்ம ஷெரீஃபோட சேர்ந்து அப்படியே பிளாஸ்ட் ஆகுது. அந்த இடத்துல நம்ம ஷெரீஃபும் இறந்து போறாரு. சரி இவ்வளவு நடந்து கடைசியில நம்ம ஹீரோ பணத்தோட தப்பிச்சாரா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அங்கேயும் ஒரு ட்விஸ்ட். நம்ம ஷெரீஃப் கண்ணா பின்னான்னு சுட்டதுல ஒரு புல்லட்டு நம்ம ஹீரோடைய வழுத்திலே இறங்கிடுச்சு. அதை இப்பதான் நம்ம ஹீரோவே நோட்டீஸ் பண்றாரு. அப்படியே ரத்தம் போகுது. பட் இருந்தாலும் அந்த பணத்தை அப்படியே கையில எடுத்துக்கிட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. பேக் கிழிஞ்சு பணம் அங்கிருந்து பறக்க ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், இன்னும் ஒரு 10 ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது, நம்ம ஹீரோ காலி ஆயிடுவாரு. இப்போ இங்க நடக்கிற எல்லாத்தையுமே அங்க ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு ஒரு குருவி ஒண்ணு பார்த்துட்டு இருக்க மாதிரியான காட்சியை இப்ப நமக்கு காட்டுறாங்க. இந்த குருவியை தான் இந்த படத்துடைய ஆரம்பத்துல காமிச்சிருப்பாங்க. இப்ப இந்த குருவியை காமிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு அதை விட ஒரு பெரிய பறவையான கழுகு வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே அடிச்சு எடுத்துட்டு போகுது. அதாவது சிம்பாலிக்கா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மனுஷங்களாகிய நம்ம என்ன வேணாலும் கிரிமினலாக பிளான் போடலாம், but end of the day நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வேட்டையாடப்படுவீங்க. இது இயற்கையில் சொல்லி வைக்கப்படாத ஒரு விதி, அது பாட்டுக்கிட்டு அது நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி இந்த படத்தை முடிகிறாங்க. இந்த கருத்தெல்லாம் நம்ம விட்டுருவோம். பட் இந்த ஒரு காஃபி ஷாப்பு அதில் ஒரு ஒட்டுமொத்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்கிறதுன்றது வந்து ரொம்பவும் பெரிய விஷயம். எந்த இடத்துலையுமே லேக் இல்லாமல் அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு சூப்பராக இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஷார்ட்டாக சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு கதையை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்த்து செக் பண்ணுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.